இயக்குனர் பாரதி ராஜாவின் மகன் நடிகர் திரு மனோஜ் அவர்கள் உடல் நல குறைவால் சென்னையில் இருக்கக்கூடிய தன்னுடைய இல்லத்தில் மார்ச் 25ஆம் தேதி உயிரிழந்திருக்கிறார். இவருக்கு வயது பாத்தீங்கன்னா 48 வயது. மனோஜ் அவர்கள் முதல் முதலில் கதாநாயகராக அறிமுகமாவதற்கு முன்பு உதவி இயக்குனராக தான் பணியாற்றி வந்தார். குறிப்பாக தன் தந்தை இயக்குனராக இருந்த ஒரு திரைப்படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பொம்மலாட்டம். அந்த திரைப்படத்தில் இவர் உதவி இயக்குனராக பணியாற்றினார். இதனை தொடர்ந்து தான் பாத்தீங்கன்னா பாரதி ராஜா அவர்களுடைய இயக்கத்தில் வெளிவந்த தாஜ்மஹால் என்ற திரைப்படத்தில் கதாநாயகராக மனோஜ் அவர்கள் ரியா சென் அவங்களோட ஜோடியா நடிச்சு அறிமுகமானாரு. இதனைத் தொடர்ந்து பாரதி ராஜா அவர்களுடைய இயக்கத்திலேயே ஈரநிலம், கடல் பூக்கள் போன்ற திரைப்படங்களிலும் நடித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து இவர் ஃபேமஸா, அதாவது இவருக்கு ஒரு மிகப்பெரிய பேரை வாங்கி கொடுத்த படம் அப்படின்னு எதுன்னு பாத்தீங்கன்னா சமுத்திரம், வாழ்வெல்லாம் வசந்தம், இது மாதிரி படங்கள்லாம் சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இவர் நடித்த படங்களில் இடம்பெற்றுள்ள பாடல்கள் அதுவுமே ரொம்ப ஃபேமஸா இருந்திருக்கு. சொட்ட சொட்ட நனையுது தாஜ்மஹால் ஆகட்டும், ஈச்சி எலுமிச்சை பாடல் ஆகட்டும், இவை அனைத்துமே பாத்தீங்கன்னா ரொம்பவும் பிரபல பாடல்களாக இருந்திருக்கிறது. இறுதியாக இவர் நடித்த சில படங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா விருமன், ஈஸ்வரன், மாநாடு போன்ற இப்போ லேட்டஸ்டா வந்த திரைப்படங்கள்லயுமே இவர் வந்து நடிச்சிருக்கிறாரு. முதல்ல உதவி இயக்குனராக இருந்தாரு, அதன் பிறகு நடிகராக இருந்தாரு. அதுக்கப்புறம் ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் இயக்குனராக தன்னை உருமாற்றி கொண்டார். அதாவது தன்னுடைய தந்தையின் வழிகாட்டுதலின்படி மீண்டும் இயக்குனராக தன்னை உருமாற்றி கொண்டு மார்கழி திங்கள் என்ற ஒரு திரைப்படத்தை இவர் இயக்கினாரு. இதனைத் தொடர்ந்து இவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மாரடைப்பானது ஏற்பட்டுள்ளது. அதனால் அவருக்கு ஒரு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரியும் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து மீண்டும் மார்ச் 25ஆம் தேதி பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டிருக்குது. அதனால் அவருடைய வீட்டார் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மருத்துவமனைக்கு அவரை அழைத்து சென்றிருக்கிறாங்க. அப்போது மருத்துவர்கள் அவரை சோதித்து பார்த்து உயிரிழந்ததாக செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. கண்டிப்பாக இவருடைய இழப்பானது திரையுலகுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பாக தான் திரையுலகுக்கு இருக்கும். திரையுலகினர் அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வருத்தத்தில் இருக்கிறார்கள். இவருக்கு ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்தார்கள். இயக்குனர் பாரதி ராஜா அவர்களுக்கும் அவர்களுடைய ஆறுதலை தெரிவித்து வருகிறார்கள்.